அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதினோராவது நாள். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் பதினோராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா இந்த பாடலை பாடியுள்ளார் மாணிக்கவாசகர். மார்கழி நீராடுவதற்கு ஒன்று சேர்ந்த பெண்கள் எல்லாம் இப்போ ஒரு குளத்துல போய் குளிக்கிறாங்களாம். அந்த குளத்துல குளிக்கும் போது கூட அவர்களுக்கு யாருடைய எண்ணம்னா சிவபெருமானினுடைய எண்ணம் தானா. சிவபெருமானினுடைய பல்வேறு நாமங்களை சொல்லி அவருடைய பாடல்களை எல்லாம் பாடி சிவ சிந்தனையிலேயே மிகவும் ஆனந்தமா இருக்கிறாங்களாம். இந்த நிலை எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நிலைத்து இருக்க வேண்டும் என்று கூறுவதாக மாணிக்கவாசகர் இந்த பாடலை அமைச்சிருக்காங்க. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. ஒரு பெரிய சோலை, அந்த சோலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குளம். சோலை நிறைய மலர்கள் மலர்ந்திருக்கு. அந்த மலர்கள்ல வண்டுகள் மொய்க்குதான். அந்த மலரினுடைய வாசத்தோடு இருக்கின்ற ஒரு குளம். அந்த குளத்துல முகேர்னு குதிச்சு தன்னுடைய கைகளால குடைந்து குடைந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டே குளிக்கிறாங்களாம். அப்படி குளிக்கும் போது கூட அவர்கள் யாரை பத்தி நினைக்கிறாங்கன்னா சிவபெருமானை பற்றி நினைக்கிறாங்களாம். அதுவும் சிவபெருமானினுடைய பாதத்தை யாரும் காண்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய பாதத்தை பாடிக்கொண்டே குளிக்கிறாங்களாமா. ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போல். தீ பிழம்பாக காணக்கூடிய சிவபெருமானே, வெளிச்சத்தின் உருவமாக இருக்கும் சிவபெருமானே, இந்த பாவை நோம்ப நாங்க வழி வழியாக மேற்கொண்டு வருகின்றோம். ஏன்னா உன்னுடைய அருளை பெறுவதற்காக. செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல், உடல் முழுவதும் திருநீரை அணிந்திருப்பவனே, செல்வத்திற்கெல்லாம் செல்வமாக காட்சியளிப்பவனே. மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, மை தீட்டப்பட்ட அழகிய கண்களை உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம்.
இந்த உலகத்தில் உள்ள உயிர்களில் யார் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்படுகின்றார்களோ அவர்கள் எவ்வளவு மகிழ்வினை அடைவார்களோ அந்த மகிழ்வினை இப்ப யார் அனுபவிச்சிட்டு இருக்காங்கன்னா சிவபெருமானை பற்றி பாடுகின்ற அந்த பெண்கள். அவர்களுக்கு சிவபெருமானை பற்றிய பாடல்களை பாடினாலே சிவன் அருள் கிடைத்தால் எவ்வளவு பேரானந்தம் கிடைக்குமோ அந்த பேரானந்தம் கிடைத்து விடுகிறதாம். எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? சிவபெருமானை பற்றி பாடும் பொழுது எங்களுக்கு சிவனையே அடைந்த மாதிரி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? இந்த மகிழ்வை மட்டும் சிவபெருமானே என் ஆயுள் முழுக்க நீ கொடுத்தா போதும், வேற நான் எதையுமே உன்னிடம் வேண்டல. நான் பொன் வேண்டல, பொருள் வேண்டல, பதவி வேண்டல, எதையுமே நான் கேட்கவில்லை. உன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு நினைவு, அந்த சந்தோஷம், அது மட்டுமே எனக்கு போதும் என்று மார்கழி நீராட வந்த பெண்கள் வேண்டுவதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் Manikkavasakar. இந்த உலகத்தில் உள்ள உயிர்களில் மனிதர்களால் மட்டும்தான் பேச முடியும், மற்ற உயிரினங்களால் உணர்ந்து கொள்ள மட்டும்தான் முடியும். இறை சிந்தனையை உணர முடியும். ஆனா நாங்க எப்படி உணர்கின்றோம் என்பதை வேற யாராலையுமே வெளிப்படுத்த முடியாது. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனாலதான் மனிதர்களாகிய நாம் இறைவனுடைய நாமத்தை சொல்லணும், அவருடைய பாடல்களையெல்லாம் பாட வேண்டும் என்று Manikkavasakar இந்த பாடலின் மூலம் உலக மக்களுக்கு உணர்த்தியுள்ளார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.